ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. என் காரியம். நான் பாட்டில் எங்கேயாவது கிராமத்தில் ஏகாந்தமாக இருந்து கொண்டு பூஜையை பண்ணிக்கொண்டு தியானம் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்கலாம். மடம் நடப்பதற்கு இப்போது நீங்கள் பட்டணத்தில் தருகிற மாதிரி இவ்வளவு பணம் வேண்டும் என்பதே இல்லை. மடங்களுக்கு பணபலம் ஆள்பலம் எல்லாமே ரொம்ப குறைச்சலாக இருக்க வேண்டும் என்றுதான் என் அபிப்பிராயம். பரிவாரம், சிப்பந்தி, பட்டாளங்கள் நிறைய வேண்டியதில்லை. மடத்தில் அதிபதியாக இருக்கப்பட்டவரின் யோகியதை அதன் அதற்கு பணம் பலம் எல்லாம். அதனால் நீங்கள் நிறைய பணம் தருகிறீர்கள் என்பதற்காக நான் ஏகாந்தத்தை விட்டு இங்கே டவுன்களுக்கு வரவில்லை. என்னிடத்தில் உங்களுக்கு நிறைய அன்பு பக்தி இருக்கிறது. நீங்கள் கூப்பிட்டு நான் சம்மதித்து வந்திருப்பதில் உங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆனாலும் நான் வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டது, அந்த ஆசை நிறைவேற்றியதில் சந்தோஷப்படுவது இரண்டும் உங்கள் காரியம். பட்டணங்களுக்கு நான் வந்திருப்பதில் என் காரியம் ஒன்று இருக்கிறது. அது என்ன? என்னவென்றால், பிராமணர்கள் வேதத்தை விடக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து வேத ரட்சணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுமாறு பண்ண வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன். நம்முடைய மதத்தின் சகல சித்தாந்தங்களுக்கும் வாழ்க்கை முறைக்கும் மூலமாக வேறாக இருக்கிற வேதம் இந்த தலைமுறையோடு நசித்து விடாமல் இருப்பதற்காக ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து சொல்லத்தான் வந்தேன். அனாதியான வேத தத்துவம் அதன் மூல ரூபத்திலேயே என்றென்றும் பிரகாசித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஜோதியை, தீவர்த்தியை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற மசால் ஜி சேவகன் யாக பிராமணன் இருக்க வேண்டும். இப்போதுள்ள சமஸ்த பிரஜைகளுக்கும் எதிர்கால வாரிசுகளுக்கும் இவன் செய்தே தீர வேண்டிய கடமை இது. மற்றவர்களை அதட்டி கொண்டு தனக்கு உயர்த்தி கொண்டாடுவதற்காக ஏற்பட்டதல்ல பிராமணிகம். சமூகத்தின் மசால்ஜி பியூன் வேத விளக்கை பிடித்து கொண்டு வழிகாட்டுவதற்காகத்தான் அது இருக்கிறது. விளக்கை அணைத்து லோகம் முழுவதையும் நம்மோடு மட்டுமில்லாமல் எதிர்காலம் முழுவதற்கும் இருட்டாகி விடா இருட்டாக்கி விடாதீர்கள் என்று பிராமண சமூகத்தை கேட்டுக்கொள்வதற்காக கேட்டுக்கொள்வதற்காகத்தான் நான் நகரங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். பட்டணங்களில்தான் இப்படி ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் வருகிறீர்கள். அதனால் நான் எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு யாரோ ஒரு சிலரிடம் சொல்லி அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லுவது என்று சுற்றி வளைக்காமல் நேராக நானே நிறைய ஜனங்களுக்கு தெரிவித்துவிட முடிகிறது.
இதை உத்தேசித்தே மடத்து ஆச்சாரங்களுக்கு பட்டணங்களில் எத்தனையோ பங்கம் ஏற்பட்ட போதிலும் பட்டணங்களுக்கு வருகிறேன். நான் நினைத்ததை விடவும் ரொம்ப ஜாஸ்தி கூட்டமாக இருக்கிறது. சிரமப்படுகிறேன், உங்களையும் சிரமப்படுத்துகிறேன். நீங்கள் எத்தனையோ செலவழித்து பேட்டைக்கு பேட்டை பெரிதாக கொட்டகை பந்தல் போட்டு என் பேச்சு கச்சேரியை கேட்க வேண்டும் என்றே எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவில் வருகிறீர்கள். உங்கள் தப்பை சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாமல் கச்சேரி செய்துவிட்டு போய்விடலாம் என்றால் அதற்கு மனசு இடம் தரமாட்டேன் என்கிறது. உங்கள் பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு உங்களுக்கும் ஊருக்கும் உலகத்துக்கும் எது நல்லது என்று எனக்கு தோன்றுகிறதோ அதை சொல்லாமல் போய்விட்டால் பிரயோஜனமே இல்லை என்று படுகிறது. அதனால்தான் வேதத்தை ரட்சியுங்கள், பிராச்சீன தர்மங்களை அனுஷ்டியுங்கள் என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களை அப்படி செய்யும்படி பண்ணுகிற சக்தி எனக்கு இருக்கிறதோ இல்லையோ, செய்யுங்கள் செய்யுங்கள் என்று உங்கள் காதில் போடவாது என்னால் முடிகிற மட்டும் இப்படி காதில் போட்டு கொண்டிருக்கலாமே போட்டு கொண்டிருக்கலாமே என்று தான் வந்திருக்கிறேன். எனக்கு கனகாபிஷேகம், பீட்டாரோகண உற்சவம் எல்லாம் ரொம்பவும் விமர்சையாக பண்ணுகிறார்கள். மிகுந்த அன்பினால் பண்ணி பார்க்கிறார்கள். இதற்காக கமிட்டி போடுகிறார்கள், வசூலிக்கிறார்கள், ராப்பகல் உழைக்கிறார்கள். ஆனால் இந்த கனகாபிஷேகம் மடத்துக்கு இனிமேல் வருகிற ஆச்சாரியர்களுக்கு சாஸ்வதமாக நடப்பது எப்படி? வேதம் இல்லாவிட்டால் மடம் எதற்கு, மடாதிபதி எதற்கு? ஆகவே இப்போது என் கனகாபிஷேகத்துக்கும் பீட ஆரோகணத்துக்கும் காட்டுகிற உற்சாகத்தை வேத ரட்சணத்தில் காட்டி அதற்காக கமிட்டி திட்டம் எல்லாம் வசூல் செய்யுங்கள் என்கிறேன். வேத ரட்சணத்தை அடுத்த சந்ததிக்கு ஜீவிய கர்மாவாக ஆயுட்கால பணியாக வைக்க முடியாவிட்டால் கூட போகிறது. எட்டு வயசிலிருந்தே ஆரம்பித்து அப்புறம் பத்து வருஷங்களுக்கு தினம் ஒரு மணி இளம் பிள்ளைகளுக்கு வேத மந்திரங்களிலும் பிரயோகங்களிலும் வகுப்பு நடத்த பேட்டைக்கு பேட்டை கூட்டுறவு அடிப்படையில் ஏற்பாடு பண்ணுங்கள் என்கிறேன். இதுதான் எனக்கு வாஸ்தவமான கனகாபிஷேகம் உற்சவம் எல்லாம். சிரமம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. நாம ஒரு காரியத்தை இழுத்து போட்டுக்கொண்டால் அதற்காக எத்தனை கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் சகித்து கொள்கிறோமோ சொல் கொள்கிறோம். ஏதோ ஒரு கண்டத்தில் உள்ள ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் ஏதோ ஒரு படிப்பு பார்த்தால் பெரிய உத்தியோகம், பணம் கிடைக்கிறது என்கிற போது உடனே சிலபஸ் வரவழைத்து விடுகிறோம். அங்கே போய் பரீட்சை எழுத ஏற்பாடெல்லாம் செய்கிறோம். நமக்கென்றே ஏற்பட்ட தர்மத்தை கஷ்டம் இருக்கிறது என்று விட்டுவிடலாமா? கஷ்டமிருந்தும் செய்தால்தான் ஜாஸ்தி பலன், ஜாஸ்தி பெருமை. இப்படி உங்களை கஷ்டப்படுத்தத்தான் வந்திருக்கிறேன். நான் சொன்ன பிரகாரம் செய்வதாக நீங்கள் சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை முடி முடித்து வருகிற வரையில் இங்கேயே உட்கார்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தால் என்ன என்று கூட நினைக்கிறேன். எங்கேயாவது உட்கார்ந்து கொண்டு யாரையாவது உபதிரவப்படுத்தத்தானே வேண்டும். இங்கேதான் உட்கார்ந்து உபதிரவம் பண்ணுவோமே என்று தோன்றுகிறது. பட்டணங்களில் பஜனை, கோயில், திருப்பணி, புராண பிரவச்சனங்கள் எல்லாம் ரொம்பவும் விருத்தியாகி இருப்பதை பார்க்க சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இவற்றுக்கெல்லாம் வேர் மூலமான வேதம் மட்கி போகாவிட்டால் இவை அப்புறம் எத்தனை மட்கி போகவிட்டால் இவை அப்புறம் எத்தனை நாளைக்கு ஜீவிக்க முடியும்? வேதத்தை அப்பனிடமிருந்து பெற்று பிள்ளைக்கு தர வேண்டும் என்கிற பெரிய தர்மம்தான் அஸ்திவாரம். அதை மறந்தாலேயே இப்படி மதம் ஆட்டம் கண்டிருக்கிறது. மறந்ததாலேயே இப்படி மதம் ஆட்டம் கண்டிருக்கிறது. பிராமணன் வேதத்தை விட்டதால் இன்றைக்கு லோகத்தில் உள்ள அத்தனை கோளாறுகளும் கஷ்டங்களும் விபரீதங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ஜாதி அழிவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. லோகக்ஷேமம் போகிறதே என்றுதான் கவலைப்படுகிறேன். வேத ரட்சணம் விட்டு போனால் இந்த பரம்பரையை மறுபடியும் உண்டு பண்ணவே முடியாதே என்றுதான் கவலைப்படுகிறேன். லோகக்ஷேமம் என்று சொன்னது வேத சப்தத்தாலும் யக்ஞாதி கர்மாக்களாலும் ஏற்படுகிற நன்மையை மட்டுமல்ல. வேதாந்தத்தை பார்த்தால்தான் சகல தேசங்களில் உள்ளவர்களுக்குமே பொதுப்படையான மகோன்னத தத்துவங்கள் கிடைக்கின்றன. இந்த தத்துவங்களால் எல்லா தேசத்தாரும் ஆத்ம அபிவிருத்தி அடைகிறார்கள். வேதாந்தத்தை பார்க்க வேண்டும் என்று இதர தேசத்தவர்களுக்கு எப்படி நாட்டம் வந்தது? அவர்கள் இங்கே வந்தபோது வேத ரட்சணமே ஜீவிய பணி என்று ஒரு கூட்டம் இருந்ததால் தான். இதென்ன இப்படி வாழ்க்கை முழுதும் அர்ப்பணிக்கும்படியான புஸ்தகம் என்று அவர்களுக்கு ஓர் ஆர்வம் பிறந்தது. அதை ஆராய்ச்சி செய்தார்கள். பல விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள். குறிப்பாக உலகம் முழுவதிலும் உள்ள பண்பாடுகளில் இருக்கிற ஒற்றுமைகளை இந்த ஆராய்ச்சியால் தெரிந்து கொண்டார்கள். லோகத்துக்கெல்லாம் உபயோகம் என்பது மட்டுமில்லாமல் லோகம் முழுக்கவே வேத கல்ச்சர் தான் ஆதியில் இருந்தது என்பது என் அபிப்பிராயம். நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் மற்றவர்களும் இந்த அபிப்பிராயத்துக்கு வரலாம். எல்லாருக்கும் பொதுவாக ஒன்று இருப்பதாக அறிவதிலேயே சர்வதேச சௌஜன்யம், சர்வமத சமச சமரச பாவனை எல்லாம் வந்துவிடுகிறது. இது தவிர இதன் தத்துவங்களால் எந்த மதஸ்தர்களும் தங்களை உயர்த்தி கொள்ளவும் முடிகிறது. வேதத்துக்காக என்றே சகலத்தையும் தியாகம் செய்கிற ஒரு கூட்டம் நம் தேசத்தில் இல்லாவிட்டால் மற்றவர்களுக்கு அதில் எப்படி பிடிப்பு ஏற்படும்? உதவாத விஷயம் என்று நாமே ஒன்றை விட்டுவிட்டால் மற்றவர்களுக்கு அதன் தாத்பரியங்களை அறிவதில் எப்படி ஈடுபாடு உண்டாகும்?
அதாவது நம் அசிரத்தையால் வேதத்திலிருந்து பிறர் பெறக்கூடிய பிரயோஜனத்தை அவர்களும் பெற முடியாமல் தடுத்தவர்களாகிறோம். நம் தேசத்தின் சகல ஜாதியரை உத்தேசித்து மட்டுமின்றி எல்லா தேச மக்களையும் உத்தேசித்து வேத பரம்பரையை தொடர்ந்து இருக்க பண்ண வேண்டியது இப்போதைய தலைமுறையின் பெரிய பொறுப்பு. இதை செய்யாமல் எனக்கு கனகாபிஷேகம் செய்து பிரயோஜனமில்லை. பின் ஏன் கனகாபிஷேகத்துக்கு ஒப்புக்கொண்டேன் என்றால், அப்படி ஒப்புக்கொண்டால்தான் இப்படி உற்சவ கூட்டமாக நீங்கள் கூடுகிறீர்கள். நான் சொல்ல வேண்டியதை கேட்பதற்கு நிறைய ஆள் கிடைக்கிறீர்கள். கூட்டம் சேர்த்து என் காரியத்தை நடத்தி கொள்வதற்காகத்தான் உங்கள் ஆசையை பூர்த்தி பண்ணினேன். இப்போது இருக்கிற துவேஷம், மனக்கசப்பு, கோபதாபங்கள் போக வேண்டுமானால் வேத ரட்சணம் என்கிற கடமையை பெற்றவர்கள் அதை செய்து சாதுக்களாக சாந்தர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இதன் பலன் மற்றவர்களுக்கு உடனே புரியாமல் போகலாம். ஹர்த்தால் வந்து கடைகளை மூடினால் உடனே சிரமம் தெரிகிற மாதிரி வேதரட்சணம் நிற்பதனால் ஏற்படும் சிரமம் சமூகத்திற்கு தெரியாமல் போகலாம். ஆனால் உண்மையில் இது நின்று போவதால் ஏற்படுகிற நஷ்டமே பெருசு. இது நாளாவட்டத்தில் புரிந்துவிடும். வேத ரட்சணத்துக்காக என்றே சிலர் ஆயுசை அர்ப்பணித்து வாழ்வதில் பெரிய சமூக பிரயோஜனம் இருக்கிறது என்று எல்லாரும் காலப்போக்கில் உணர்வார்கள். கடமையில் பின்வாங்காமலே நின்றால் ஒரு நாள் இப்போது எத்தனைக்கெத்தனை துவேஷம் இருக்கிறதோ அத்தனைக்கத்தனை பிரீத்தி உண்டாகச் செய்யும். ஆதியில் மனு இருந்ததே தமிழ்நாட்டில்தான். இங்கேதான் வேத வித்யை, ஞானம், பக்தி எல்லாமே ரொம்ப செழிப்பாக இருந்திருக்கிறது. திராவிடேஷு பூரிசக என்பார்கள். தமிழ்நாட்டில் தாயுமானவர் பட்டினத்தார் போன்றவர்தான் என்றில்லை. மதாந்தரங்களை, அதாவது அந்நிய மதங்களை சேர்ந்த வேதநாயகம் பிள்ளை, மஸ்தான் சாஹிப் போன்றவர்கள் கூட தமிழ்நாட்டு மண்ணின் விசேஷத்தால் பரம வேதாந்திகளாக இருந்திருக்கிறார்கள். வேத தர்மத்திற்கு ஆதி வீடே இதுதான். அந்தத்திலும் கலிமுடிவிலும் வேத ரட்சணத்துக்காக அவர்கிற அவதரிக்கப் போகிற கல்கி திராவிட தேசத்தில் திருநெல்வேலி சீமையில் தோன்றப் போகிறார் என்றுதான் சொல்லி இருக்கிறது. அங்கேதான் வேத தர்மத்தில் தவறாத பிராமணர் இருக்கப் போகிறார். அவருக்கு புத்திரராக கல்கி அவதரிக்கப் போகிறார் என்று புராணத்தில் சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட தேசத்தில் வைதீகத்துக்கு விரோதமே இருக்கக்கூடாது. இதை செய்வதற்கு விசை பிராமணர்களிடமே தான் இருக்கிறது என்று சொல்லத்தான் பட்டணத்துக்கு வந்திருக்கிறேன். மனுஷனை தன் நிஜமான நிலைக்கு உயர்த்த எத்தனை கட்டுப்பாடுகள் வேண்டுமோ அத்தனையும் சொன்னது நம் மதம்தான். தனி மனிதனுக்கு பலவித கட்டுப்பாடுகள், சமூகத்துக்கும் பலவித கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடு என்றால் கரை போடுவது என்று அர்த்தம். கரை இல்லாமல் ஒரு ஏரி இருக்க முடியுமோ? கட்டுப்படுத்தக்கூடாது என்று அப்படியே கரையை உடைத்து விட்டால் ஜலம் முழுதும் பாழாகிவிடும், ஊரும் பாழாக வேண்டியதுதான். ரொம்பவும் விசித்திரமாக இருப்பது என்னவென்றால், மிக அதிகமான கட்டுப்பாடுகள் உள்ள நம் மதத்தில்தான் இப்போது அடியோடு ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் ஆகிவிட்டிருக்கிறது. இதில் சமூகத்திற்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய பிராமணர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி போடலாம் என்றுதான் ஊர் ஊராகச் சுற்றி ஓயாமல் உபன்யாசம் பண்ணுகிறேன். பிராமணர்கள் அப்படி நினைக்கிறார்களோ இல்லையோ, நான் தான் அப்படி நினைக்கிறேனோ இல்லையோ, அவர்கள் எனக்கு மற்றவர்களை விட கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள் என்று பொதுவில் பரவலான ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. எனவே முதலில் அவர்களை இவர்களுடைய தர்மத்தில் கொஞ்சம் கட்டுப்பட இருக்க செய்தாலே, கட்டுப்பாடாக இருக்கச் செய்தாலே அப்புறம் மற்ற ஜனங்கள் எல்லோரும் அவரவர்களுக்கு சொல்ல வேண்டியதை நான் உபதேசிப்பதற்கு எனக்கு ஒரு சக்தி உண்டாகும். ஆகவே என் வார்த்தைகளுக்கு பிராமணர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பட்டு இதர சமூகத்துக்கெல்லாம் நான் செய்ய கூடியதை செய்வதற்கு சகாயம் பண்ண வேண்டும். சுருக்கமாக என்ன செய்ய சொல்கிறேன்? ஆச்சாரியால் சரீரத்தை விடுவதற்கு முன் சாரமாக உபதேசம் செய்த ஐந்து ஸ்லோகங்களில் எடுத்த எடுப்பில் என்ன சொன்னாரோ அதையே தான் சொல்கிறேன். வேதோ நித்தியம் அதீயதாம். இதையே மொழிபெயர்த்த மாதிரி ஔவையாரும் உபதேசத்தை ஆரம்பிக்கும் போதே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கிறாள். தினமும் வேதத்தை அத்தியனம் பண்ண வேண்டும் என்று ஆச்சாரியால் பாசிட்டிவில் சொன்னதையே ஔவை நெகட்டிவாக ஒரு தினம் கூட அத்தியனம் பண்ணாமல் இருக்க வேண்டாம் என்றாள். ஓதுதல் என்று வெறுமே சொன்னாலே வேதம் ஓதுதல், அதாவது அத்தியனம் என்றுதான் அர்த்தம். எழுதாமல் படிக்காமல் வாயாலேயே ஓத வேண்டியது வேதம் என்பதால் இப்படி பெயர் வந்தது. வேதத்துக்கு ஒத்து என்று பெயர். திருக்குறளிலும் இப்படி வருகிறது. வேதங்கள் ஈஸ்வரனை பூஜை செய்த வேதபுரி என்கிற ஸ்தலத்திற்கு திருவோத்தூர், திருவோத்து ஊர் என்று பெயர் இருக்கிறது. பிரம்ம சிருஷ்டியிலிருந்து நம் வரைக்கும் வந்துள்ள இந்த ஓதும் பணி சாஸ்வதமாக நடக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருடைய காதிலும் போடத்தான் இப்படி பட்டணம் பட்டணமாக திரிந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் செலவு வைத்து சிரமங்களை தந்து கொண்டிருக்கிறேன். இத்தனை ஆயிரம் பேர் கூடுகிற இடத்தில் சொன்னால் ஒரு பத்து இருபது மனசுக்குள்ளாவது அது இறங்கி காரியத்தில் பலிக்காதா என்று ஆசை. பட்டண வாழ்க்கைக்கு வந்த பின்தான் தர்ம விருத்தமாக, அதாவது முரணாக போக வேண்டிய நிர்பந்தம் வந்தது. இங்கேதான் நவநாகரிகத்தின் ஆட்டம் அதிகம். ஆகையால் இனிமேல் பட்டணங்களுக்கு போவதில்லை என்று நடுவாந்தரத்தில் ஒரு தீர்மானம் பண்ணிக்கொண்டு கிராமங்களிலேயே இருந்து வந்தேன். ஆனால் பட்டணத்துக்காரர்கள் வரவேண்டும் வரவேண்டும் என்று ரொம்பவும் பிரீத்தியோடு வற்புறுத்தினார்கள். இப்போது அவர்களிடம் நம்முடைய பழைய வழிக்கு நீங்கள் கொஞ்சமாவது திரும்பினால்தான் வருவேன், உடனே அத்தியனத்துக்கு திரும்பாவிட்டாலும் பரவாயில்லை, அதற்காக ஏற்பட்ட வெளி அடையாளங்களையாவது வைத்து கொள்ளுங்கள். வேதத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய தீவெட்டிக்காரன் என்றால் அதற்கு சில அடையாளம் சொல்லி இருக்கிறது. பியூன் என்றால் ஒரு டவாலி யூனிஃபார்ம் இருக்கிறது இல்லையோ, அப்படித்தான் இவனுக்கும் சிகை, குடுமி, பஞ்சகச்சம் இவைகளை அடையாளமாக சொல்லி இருக்கிறது. இவையெல்லாம் நான் உசத்தி என்ற காட்டுகிற சுப்பீரியாரிட்டிக்கு அடையாளம் அல்ல. நான் சமஸ்த ஜனசமூகத்துக்கும் சேவகன், வேதத்தின் சேவகன் என்று தெரிவிக்கவே அவை இருக்கின்றன. இந்த அடையாளங்களை நீங்கள் போட்டுக்கொண்டால்தான் நான் பட்டணத்துக்கு வருவேன் என்று நான் கிராக்கி செய்து வந்தேன். நான் கிராக்கி செய்தது பலிக்கவில்லை. நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொள்ள இஷ்டம் இல்லையோ அல்லது துணிச்சல் இல்லையோ, ஆனால் என்னை வருந்தி வருந்தி கூப்பிடுவதும் நிற்கவில்லை. கடைசியில் நாம் சொன்னதை செய்யாவிட்டாலும் கூட நம்மை இவர்கள் கூப்பிடுவது நிற்கவில்லை. அதனால் இன்னமும் நம்மிடம் ஒரு பிரியம், அபிமானம், மரியாதை இருக்கிறது என்றுதான் அர்த்தம். சரி, இவர்கள் ஆசைக்குத்தான் விட்டு கொடுத்து பட்டணத்துக்கு போகலாமே. அங்கே போய் இவர்களுக்கு நடுவிலேயே உட்கார்ந்து கொண்டு நம் ஆசையை திரும்ப திரும்ப சொல்லி ஏதாவது துளி பலிக்கிறதா என்று பார்ப்போமே. மடம் என்று ஒரு ஸ்தாபனம் இருப்பதே ஜனங்களின் தோஷங்களுக்கு நிவிருத்தி சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தானே. நமக்கு குறையாக தோன்றுவதை அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதானே நம் கடமை என்று முடிவு பண்ணினேன். கிராக்கி பண்ணி கொண்டதை விட்டுவிட்டு மறுபடி பட்டணத்துக்கு போக ஆரம்பித்தேன். ஜனங்கள் ரொம்ப சந்தோஷத்துடன் எனக்கு உபசாரம் பண்ணி பேட்டைக்கு பேட்டை கொட்டகை வீதி பவனி எல்லாம் செய்கிற போது அவர்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி தோஷங்களை சொல்லலாமா? அவரவருக்கும் வாழ்க்கையில் எத்தனையோ சிரமங்கள். இப்போது லோகம் முழுதும் இருக்கிற தத்தளிப்பில் ஒவ்வொருவனுக்கும் உள்ள கஷ்டங்களுக்கு எல்லையே இல்லை. இதன் நடுவே கொஞ்சம் கஷ்டத்தை மறந்திருக்கலாம் என்று இங்கே வருகிறார்கள். அவர்களிடம் இது தப்பு அது தப்பு என்று சொல்லி மனசை புண்படுத்தலாமா? அல்லது ஏதோ வந்தவர்களிடம் வந்தவர்களெல்லாம் சந்தோஷப்படுகிற மாதிரியே பேச்சு கச்சேரி செய்துவிட்டு போய்விடலாமா?
தர் அவர்கள் வாழ்க்கைக்கு சமூக க்ஷேமத்துக்கு நல்லதாக எதையும் சொல்லாமல் தற்காலிக சந்தோஷத்துக்காக கச்சேரி செய்வதென்றால் அதற்கென்றே சங்கீதக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் என்னை கச்சேரிக்கு கூப்பிட வேண்டாம். நான் பணத்துக்கு கச்சேரி செய்கிறேன் என்றால் அப்போதைக்கு சந்தோஷப்படுத்தி விட்டு தான் போக வேண்டும். ஆனால் பணம் வாங்க நான் வரவில்லை. மடத்துக்கு இவ்வளவு பணம் தேவையில்லை. அதிகமாக பணம் வந்தால் இன்னும் அதிகமாக சந்தர்ப்பணை சதஸ் என்று நடத்தி உடனே செலவாகித்தான் போகிறது. எனவே இவ்வளவு பணம் இல்லாமலே கிராமங்களில் சுற்றி கொண்டு மடத்தை நடத்திவிடலாம். ஆனால் ஜனசமூகம் முழுவதற்கும் நல்லதை எடுத்துச் செல்ல பிரயத்தனம் செய்ய வேண்டும். மடத்தின் குறிக்கோள் இதுதானே. இப்படியெல்லாம் யோசித்து கடைசியில் கேட்பவர்கள் காரியத்தில் செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி அது அவர்கள் விஷயம். அவர்களுக்கு பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி நம் கடமை. அப்பா, இது இதுகள் ஆத்மஸ்ரேயசுக்கும் லோகக்ஷேமத்துக்கும் நல்லது. நீ இவற்றை செய்ய உன்னாலான பிரயத்தனங்களை பண்ணிப்பாரப்பா என்று சொல்வதுதான். இவ்விஷயத்தை திரும்ப திரும்ப காதில் போடுவதுதான் நம் டியூட்டி என்ற முடிவிற்கு வந்தேன். இப்படி வெறும் வாய் வார்த்தையாக சொல்லுவதற்கு மேல் நான் ஒன்றும் தண்டித்து சிக்ஷை பண்ண முடியாது. எல்லாம் ஒன்றாகிவிட்டது என்கிற கட்சிகளில் கூட ஒழுக்க குறைவுக்கு நடவடிக்கை என்று எடுத்து சிலரை தீண்டாதார் மாதிரி வெளியே தள்ளி விடுகிறார்களே, அம்மாதிரி பிரதிஷ்டம் பிரஷ்டம் செய்ய எனக்கு அதிகாரமில்லை. அத்தனை அதிகாரம் ரைட் நான் கேட்கவும் இல்லை. காதில் போடுவதுதான் என்னால் முடிந்தது. நான் கேட்கிற ரைட் அதுதான். என்னால் முடிந்தவரை செய்யாமல் இருக்கக்கூடாது என்றே வந்திருக்கிறேன். இத்துடன் என் காரியம் என்கிற அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெற்றது. இது சற்று பெரியதாக இருப்பதால் இதன் தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.